அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படிங்கிறது சூரியனுடைய ராசி. இந்த இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் தான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களும் சரி, ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குலேருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள பிறந்தவங்களுக்கும் இதுல உள்ள பலன்கள் வந்து ஓரளவு உங்களுக்கு சரியாகவே இருக்கும். உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ராசிகள் அப்படின்ற அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி, மிதுன ராசி, துலா ராசி, தனுசு ராசி, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ராசிகள். சமயங்கள்ல ஒத்து வருவாங்க, சமயங்கள்ல ஒத்து வர மாட்டாங்க. அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு சிம்ம ராசியும் கும்ப ராசியும் சமயங்கள்ல ஒத்து வருவாங்க, சமயங்கள்ல ஒத்து வர மாட்டாங்க. உங்களுக்கு வசீகரிக்கக்கூடிய ராசிகள், உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் அட்ராக்ஷன், வசீகரிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசியும் விருச்சிக ராசியும் உங்களுக்கு வசீகரிக்கக்கூடிய ராசிகளா இருக்கு. உங்களுக்கு பொருந்தாத ராசிகள், உங்களோட உங்களுக்கு சரியா பொருந்தாத ஒரு ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடகராசி, கன்னி ராசி, மகர ராசி, மீன ராசி, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பொருந்தாத ராசிகளா இருக்கு. இந்த ராசிகள் பத்தி உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோவுக்கு போகும். அதுல இன்னும் தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி.